63 நாயன்மார்கள். கலிக்கம்பர் நாயனார். இந்த பகுதியில் கலிக்கம்பர் நாயனார் பற்றி பார்ப்போம். இவர் திருப்பெண்ணாடகத்தில் வணிகராக புகழ்பெற்று வாழ்ந்து வந்தார். தினமும் அடியார்களை வரவேற்று பாத பூஜை செய்து அறுசுவை விருந்து படைத்து வேண்டும் பொருட்களை வழங்கினார். இவரது துணைவியாரும் சேவையில் துணை புரிந்தார். முந்தைய நாட்களில் கலிகம்பரிடம் வேலை காரணமாக இருந்த ஒருவன் தனது தீய பழக்கங்களால் வேலையை விட நேர்ந்தது. அவன் கலிக்கம்பர் மீது கோபம் கொண்டு அவரின் தொண்டுக்கு இடையூறு செய்ய முனைந்தான். வேலைக்காரன் சிவனடியார் வேடம் பூண்டு கலிக்கம்பரிடம் தம்பதியரின் வலது கையை தருமாறு கேட்டான். சிவனடியாரை சிவமாகவே பாவித்து சற்றும் தாமதியாமல் தனது வலக்கரத்தையும் தன் துணைவியாரின் வலக்கரத்தையும் வெட்டி தந்தார். கலிக்கம்பரின் இந்த செய்கையால் இறைவன் உடனே விடை மீது ஏறி தம்பதியாரின் முன் தோன்றினார். அவர்களது கரங்களை வளரச் செய்தார். இருவரும் பல்லாண்டு காலம் சிவத்தொண்டு புரிந்து சிவலோகம் அடைந்தனர். ஓம் நம சிவாய.